ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இந்த நாளில் உன் வராகி அம்மா உனக்கு நல்ல வாக்கினை தருவதற்கு உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நீ இழந்து விட்டதாக நினைக்கின்ற விஷயம் ஒன்று மீண்டும் உன்னிடத்தில் வந்து சேரப்போகின்றது. அது பொருளாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது உனக்கென்று விதிக்கப்பட்டது என்றால் அது வேறு யார் கைகளுக்கு சென்றாலும் மீண்டும் உன்னிடத்திலே நீ வந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்றைய நாளில் நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்கள், உன் மனதிற்குள் நடக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். ஏகாதசி, அதாவது நீ உன்னுடைய வேலைகளை பொதுவாகவே புண்ணியத்தை சேர்த்துக்கொள் என்று அம்மாவிடத்தில் பலமுறை சொல்லியிருக்கின்றேன். அதாவது என்னிடத்தில் பணம் இல்லை, நான் யாருக்கு எதை கொடுத்து புண்ணியத்தை தேடுவது என்று என் குழந்தை நினைக்கின்ற இந்த நேரத்தில் அம்மா நான் சொல்வதை நீ நன்றாக புரிந்து கொள். பணம் நிறைய இருப்பவன் தனது பணத்தை கொடுத்து புண்ணியத்தை சேர்த்து கொள்ளட்டும். தனம் இல்லாதவன், அதாவது பணம் இல்லாதவன் பிறருக்கு தன்னுடைய உடல் உழைப்பை கொடுத்து அவனுடைய புண்ணியத்தை சேர்த்து கொள்ள வேண்டும். உடலால் உழைக்க முடியவில்லை, பணமும் இல்லை என்று சொல்பவன் தன்னுடைய எண்ணங்களால் மற்றவர்கள் எல்லாம் நன்றாக இருக்க வேண்டும் என்று தெய்வத்திடம் இன்னொருவருக்காக பிரார்த்தனைகளை செய்து அந்த புண்ணியத்தை சேர்த்து கொள்ள வேண்டும். அம்மா சொல்கின்ற விஷயங்கள் புரிகின்றதா? மனதால் இன்னொருவர் நல்லபடியாக வாழ வேண்டும் என்று நினைப்பதே நீ சேர்க்கின்ற மிகப்பெரிய புண்ணியம் என்பதை முதலில் புரிந்து கொள். ஆனால் யாருடைய வாழ்க்கையும் கெடுக்க வேண்டும் என்றோ, யாருடைய வாழ்க்கையிலும் கண்ணீர் சிந்த வேண்டும் என்றோ ஒரு பொழுதும் நாம் நினைத்தது விடக்கூடாது. என் குழந்தை, இதில் எப்பொழுதுமே தெளிவாக இரு. அவர்களால் உனக்கு எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வேண்டுமானாலும் வந்திருக்கலாம். அதற்கெல்லாம் தெய்வம் பதில் சொல்லும் என்பதை புரிந்து கொண்டு நீ ஒரு நாளும் அவர்களுக்கு கெடுதல் என்ற எண்ணத்தை மனதிற்குள் வைக்க கூடாது, செய்யாதே. ஆரோக்கியம் என்பது கடவுள் உனக்கு கொடுத்திருக்கின்ற மிக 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 பெரிய பரிசு. செல்வம் உனக்கு மிக பெரியதாக இருக்கின்றது என்றால் அது உன்னுடைய மன நிறைவு மட்டும்தான். வாழ்க்கையில் நல்ல உறவுகள் கிடைப்பது மிகவும் சிறந்த வரமாக எல்லோருக்குமே பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் எல்லோருக்கும் அது எளிதில் கிடைத்து விடாதல்லவா? வரம் கடவுள் கொடுத்தால்தான் கிடைக்கும். அதுபோலதான் உறவுகளும் அத்தனை எளிதாக யாருக்கும் நல்லபடியாக கிடைத்து விடுவது இல்லை.
மூங்கில் போல் எப்பொழுதுமே வாழ்க்கையில் வளைந்து நெளிந்து வாழ வேண்டும். எப்பொழுதும் அப்படி இருப்பாயானால் அதிலிருந்து கிடைக்கின்ற அந்த புல்லாங்குழல் எப்படி ஆர்ப்பரிக்கின்றதோ அதுபோல உன்னுடைய வாழ்க்கையும் சந்தோஷமாக ஆர்ப்பரிக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. எத்தனை துன்பம் வந்தாலும் நீ உன் வராகி அம்மா என்னை மனதில் நினைத்துக்கொள். எந்த ஒரு விடியலாவது நிச்சயமாக என்னுடைய உதவி உனக்கு கிடைக்கும். இழந்து விட்டோம் என்று நினைக்கின்ற விஷயம் மீண்டும் உன் கைகளுக்கு வருகிறது என்றால் ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள். சிலருக்கு இதுதான் இன்று இருக்கும், சிலருக்கு இதுதான் என்றும் மீண்டும் எழுதியிருக்கும். என் குழந்தை, உனக்கு அப்படி எழுதி இருக்கிறது என்று அம்மா இப்பொழுது உறுதி செய்திருக்கின்றேன். அதனால் இழந்ததை நினைத்து இத்தனை நாட்களும் நீ வருந்தியது எல்லாமே உனக்கு கைமேல் பலன் கொடுக்கின்றது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அத்தனை சுலபமாக யாருக்கும் கிடைத்து விடாதல்லவா? என் குழந்தையே, உனக்கு அது மிகவும் எளிதாகவே கிடைக்க தொடங்கி இருக்கின்றது. இனி ஒரு நாளும் என் குழந்தை மனதிற்குள் இருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் தூர எறிந்துவிட்டு சந்தோஷமாக வாழ்க்கையை நீ வாழப்போகின்றாய். உனக்கு வாழ்க்கையில் கிடைப்பது எல்லாம் கொடுப்பதற்கு கடவுள் தாமதம் செய்கின்றாளோ என்று நினைத்து நீ வேதனைப்படுவதை விடுத்து நீ கேட்பது எல்லாம் உனக்கு கிடைக்க வேண்டிய சரியான நேரத்தில் உன்னிடத்தில் வந்து கிடைக்கும் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, புத்தகங்களை இழந்துவிட்டு எங்கே அறிவை தேடிக் கொண்டிருக்கின்றார்கள். சிலர் உறவுகளை எல்லாம் இழந்துவிட்டு அன்பை தேடிக் கொண்டிருக்கின்றார்கள். தன்னை தானே இழந்துவிட்டு நிம்மதியை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தை இருப்பதை தொலைத்துவிட்டு இல்லாததை தேடுவதையே தான் வாழ்க்கை என்று நினைத்து இன்னும் சிலர் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் உன்னிடத்தில் என்ன இருக்கின்றதோ அதை வைத்து சிறப்பாக வாழ வேண்டும். உனக்கானது எதுவாக இருந்தாலும் அது உன்னிடத்தில் எப்பொழுது வேண்டுமானாலும் வந்து சேரும் என்பதில் நீ தெளிவாக இருந்து கொண்டு கையில் கிடைப்பதை வைத்து சந்தோஷமாக என்னாலும் பழகு. உன்னை விட உனக்கு சிறந்த நண்பன் யாரும் கிடையாது என்பதை முதலில் புரிந்து கொள். நல்ல நண்பன் இல்லை, நல்ல உறவு இல்லை என்று வெளியில் அலைகின்ற என் குழந்தை, உனக்குள் இருக்கின்ற அந்த நண்பனிடம் நீ என்றாவது பேசியிருக்கின்றாயா? உன் மனசாட்சியிடம் நீ என்றாவது கேள்வி கேட்டிருக்கின்றாயா? அல்லது உனக்கான கேள்விக்கு பதிலையாவது அதனிடம் கேட்டிருக்கின்றாயா? இனிமேலாவது என் குழந்தை அதை வழக்கமாக வைத்துக்கொள். உன்னுடைய அத்தனை கஷ்டங்களுக்கு பதில் உன்னிடத்திலே உனக்கு கிடைத்துவிடும்.
உனக்கான தெளிவு உன்னிடத்திலே நீ கிடைத்துவிடும். இப்பொழுது உனக்கான தெளிவு உன்னிடத்திலே நீ கிடைத்துவிடும். இப்பொழுது உன்னோடு பேசிக் கொண்டிருப்பது உன்னுடைய மனசாட்சியாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற உன் வராகி நான் என்பதனால் உன்னுடைய வாக்கிலும் உனக்கு தெளிவு கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஒருவரோடு ஒருவர் ஒன்றி போவது எத்தனை அழகாக தெரிகின்றதோ அதுபோல புரிதல் இல்லை என்றால் நிச்சயமாக ஒதுங்கி போய்விடும். இந்த அத்தனை அழகும் புரிதலோடும் என்னாலுமே வாழ்க்கையை வாழ வேண்டும். ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து வாழ்வதுதான் நல்ல வாழ்க்கை என்பதனை புரிந்து கொள். வாழ்க்கை துணையோடு தான் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் என்பது கிடையாது. எந்த ஒரு உறவாக இருந்தாலும் இக்கட்டான சூழ்நிலையில் கஷ்டம் என்று வந்து நிற்கும் பொழுது உன்னால் ஆன உதவிகளை அவர்களுக்கு செய்வதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் வாழ்க்கையில் உன்னை மறக்க முடியாத அளவிற்கு நல்ல செயல்களை நீ செய்து கொடுக்க வேண்டும். ஏனென்றால் நன்றி மறக்கின்ற உலகமல்லவா? நன்றி மறந்து நிற்கின்ற பொழுது கூட ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தெய்வத்தை தேடிக் கொண்டிருக்கின்றாயோ, கடவுள் எங்கிருக்கிறார் என்பதை காண முடியாமல் தவிக்கின்றாயோ, என் குழந்தை ஆபத்தில் இருப்பவனுக்கு ஒரு முறை நீ மனதார உதவி செய்து பார். அந்த நேரத்தில் அவன் கண்களுக்கு நீ மட்டுமே கடவுளாக தெரிவாய் என்பது எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. கடவுள் உனக்குள்ளும் இருக்கின்றார் என்று தான் உன் அவராகி அம்மா நான் உனக்கு சொல்கின்றேன். அத்தனை உறவுகளும் உண்மையில் அழகுதான். ஆனால் அருகாமையில் சென்று அளவின்றி உரிமை பாராட்டி அவர்களிடத்தில் அதிகமாக நெருங்காதவரை எல்லா உறவுகளும் அழகுதான். இந்த உறவுகளோடு நீ அதிகமாக நெருங்கும் போதுதான் பிரச்சனைகள் உருவாகின்றது. நீ ஒரு முறை நன்றாக கவனித்தால் அது உனக்கு புரியும். தேவைக்கு அதிகமாக யாரிடத்திலும் நெருக்கம் காட்டாதே. யாருடைய இல்லத்திற்கும் சென்று தங்காதே. உன்னுடைய தேவைகள் என்னவோ அவர்களிடத்தில் உனக்கு என்ன வேண்டுமோ அதை மட்டும் பேசிவிட்டு விலகிச் செல். அம்மா தேவைக்கு பயன்படுத்த சொல்கிறார்களே என்று நீ நினைக்க கூடாது. தேவை என்பது அவர்களிடத்தில் இருந்து உதவியை பெறுவது கிடையாது. அவர்கள் இல்லம் செல்ல வேண்டிய அவசியம் இருந்தால்தானே செல்ல வேண்டும். மாறாக காரணம் இருந்தால், காரணம் இல்லாமல் எங்குமே நீ செல்லக்கூடாது என்பதில் தெளிவாக என் குழந்தை வாழ்க்கை பாடங்கள் யாரும் தேடிப்போய் கற்றுக்கொள்ள வேண்டியது கிடையாது. உன்னை சுற்றி உள்ளவர்களை உனக்கு சரியாக கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா? அதனால் அதில் ஏற்படுகின்ற வலிகளும் வேதனைகளும் நிச்சயமாக சற்று அதிகமாகத்தான் உனக்கு இருக்கின்றது. இது எல்லாம் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் சில நாட்கள் மட்டுமே என்பதை புரிந்து கொண்டு உனக்கான நல்ல நேரத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற சரியான வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு நீ மேலே வந்துவிட வேண்டும் என்று தான் உன் அம்மா உன்னிடத்தில் சொல்கின்றேன். நல்ல நாளில் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று இருக்கின்ற விஷயங்கள் எல்லாமே கட்டாயமாக நடந்தே தீரும். இதில் என் பிள்ளைகளுக்கு மனக்குழப்பமோ மனவேதனைகளும் எந்த ஒரு சஞ்சலங்களோ ஒரு நாளும் தேவை கிடையாது. நீ நினைத்ததை விடவும் உன் வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு சிறப்பானதாகவே எல்லா விஷயங்களையும் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதை மறக்காமல் நீ இழந்துவிட்ட விஷயங்கள் எல்லாமே மீண்டும் உன்னை வந்து சேரப்போகின்றது என்ற திருப்தியோடு இந்த நாளை தொடங்க வேண்டும். என் குழந்தையே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு உண்டு. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.